அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிப்பில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆகஸ்ட் மாதம் நான்காம் தேதி பார்க்கும் பொழுது பயங்கர அமாவாசை நிகழ பெ பெறப்போகிறதுங்க. அதீதமாக உச்சம் பெறக்கூடிய இந்த அமாவாசை தினத்தன்று கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றமானது அனைத்து ராசிக்காரர்களுக்கு மத்தியிலையும் ஒரு விதமான தாக்கத்தையும் மாற்றத்தையும் அது ஏற்படுத்தும் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த வகையில் மேஷ ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு விளக்கத்தை தான் இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆகஸ்ட் நான்காம் தேதி நிகழக்கூடிய பயங்கர அமாவாசை அன்று அதீதமாக உச்சம் பெறக்கூடிய நேரத்தில் கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய தாக்கத்தை அது ஏற்படுத்த போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நினைத்ததை சாதிக்கக்கூடிய நிலையை அது உண்டாக்குங்க. தொழில் வியாபாரம் விருத்தியாகக்கூடிய நிலை உருவாகும். இழுபறியாக இருந்த வேலைகள் முடிவிற்கு வரும். போட்டியாளர்களால் ஏற்பட்ட தொல்லைகள் விலக ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி இதுவரைக்கும் இருந்து வந்த பிரச்சனைகளும் கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிக்கும். இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நேரடி பார்வை தேவைப்படக்கூடிய அனைத்து இடத்துலையுமே கொஞ்சம் உஷாராக இருக்க பாருங்க. பணியாளர்களை கொஞ்சம் அனுசரித்து போனீங்க அப்படின்னா உங்களுடைய எதிர்பார்ப்பு இந்த காலத்தில் நிறைவேற அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்குது. மேலை நாட்டு தொடர்புகள் ஆதாயம் தரக்கூடிய வகையில் இருக்குங்க. அதே மாதிரி வருமானம் இந்த காலகட்டத்தில் சற்று அதிகரித்து காணப்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு. நினைத்த காரியங்களை நினைத்தபடி செய்து லாபம் காண்பீங்க. குடும்பத்தில் அமைதி நிலவக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுங்க. தொழில் விருத்தியாகும். வேலைக்காக முயற்சித்து வந்தவர்களுக்கு எதிர்பார்த்த தகவல் வந்து சேரும். எண்ணம் நிறைவேற ஆரம்பிச்சிடும். மறைந்திருந்த உங்களுடைய செல்வாக்கு வெளிப்படக்கூடிய ஒரு காலகட்டங்க. கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். அரசியல்வாதிகளுக்கு புதிய பொறுப்பு பதவி வந்து சேருங்க. வெளிவட்டாரத்தில் செல்வாக்கு உயர ஆரம்பிக்கும். விவசாயிகள் எதிர்பார்ப்பு நிறைவேறும். விற்பனையில லாப நிலை உண்டாகும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். விரும்பிய வாகனம் வாங்க முடியும். பெண்களுக்கு குடும்பத்தில் மதிப்பு அதிகரித்து காணப்படும். பொன் பொருள் சேருங்க.
அதே மாதிரி மனதில் துணிவும் வாழ்க்கையில் அதிர்ஷ்டமும் சமூகத்தில் செல்வாக்கும் கொண்டு நினைக்கிறத சாதிக்கக்கூடிய வலிமையையும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் பெறுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய ஒரு காலமாகவே அமைய பெறப்போகிறது. அதே மாதிரி இந்த காலம் முழுவதும் உங்களை பார்த்தீங்க அப்படின்னா அனைத்து வித நன்மைகளும் ஏற்பட போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். உறவுகளிடம் செல்வாக்கு உங்களுக்கு அதிகரித்து காணப்படுங்க. பொன் பொருள் சேரும். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் யாவுமே வெற்றியாகும். அதே சமயம் இந்த நேரத்தில் உங்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் காரியங்கள் அனைத்துமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆதாயம் தரக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. இதுவரையிலும் உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிச்சிடும். உங்களுடைய செல்வாக்கு, மரியாதை, அந்தஸ்து இவை யாவுமே சற்று உயர்ந்து காணப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றமும் பதவி உயர்வும் கிடைக்கப்பெறுவீங்க. பெண்களுக்கு குடும்பத்தில் மதிப்பு உண்டாக பெறும். கணவருடன் ஏற்பட்ட மனஸ்தாபங்களும் விலகுங்க. வேலையில் இருந்த பிரச்சனைகளும் முடிவிற்கு வரும். அரசியல்வாதிகளுக்கு மேலிட செல்வாக்கு உண்டாக பெறும். எதிர்பார்த்த பொறுப்பும் ஒரு சிலருக்கு கிடைக்கப்பெறும். வியாபாரத்தில் முன்னேற்றமும் எதிர்பார்த்த லாபமும் உண்டாகலாம். புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியாகும். உடல்நிலையில இருந்த பாதிப்புகள் விலக ஆரம்பிச்சிடும். இழுபறியாக இருந்த விவகாரத்துல வெற்றி ஏற்படுங்க. புதிய பொன் பொருள் சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்க. பணவரவு திருப்தி தர வகையில இருக்கும். மேலை நாட்டு முயற்சிகள் சாதகமாகும். அந்நியரால் ஏற்பட்ட சிக்கல்கள் கொஞ்சம் கொஞ்சமா விலக ஆரம்பிச்சிடும். அரசு உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கும் தனியார் நிறுவனத்துல பணிபுரிவோருக்கும் வேலை பார்க்கும் இடத்துல செல்வாக்கு அதிகரிக்கலாம். எதிர்பார்ப்பு நிறைவேறும். பணவரவுல இருந்த தடைகள் அனைத்துமே விலக ஆரம்பிச்சிடும். மாணவர்களுக்கு கல்வியில ஆர்வம் அதிகரித்து காணப்படுங்க. குடும்பத்துல மகிழ்ச்சி, சந்தோஷம் இரட்டிப்பாகும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி மன வலிமையும் துணிவும் திட்டமிட்டு செயல்பட்டு வெற்றி அடையக்கூடிய யோகமும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உண்டு. நீங்க எங்கு இருந்தாலும் அங்கு தனித்துவத்துடன் பிரகாசிப்பவராகவே இருப்பீங்க. அதனாலேயே இந்த காலம் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பல வகைகள்லையும் நன்மைகளையும் சாதகமான நிலைகளையும் உருவாக்கக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. இருப்பினும் வேலை பளு சற்று அதிகரித்து காணப்படலாம். உங்களை கண்டு பயந்திருந்தவர்கள் கை ஓங்கும் என்றாலும் கூட உங்களுடைய ராசிநாதன் ராசிநாதனின் அருளால உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா எதிர்ப்புகளை இல்லாமல் செய்வாங்க. நீங்க நினைத்ததை எல்லாம் நினைத்தபடி செய்து முடித்து விடுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம்.
உத்தியோகத்தில் இருந்த நெருக்கடிகள் சங்கடங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிச்சிடுங்க. அரசியல்வாதிகள் தலைமையை அனுசரித்து செல்வதால் பொறுப்பும் பதவியும் நீடிக்கப்பெறும். வேலைக்காக முயற்சித்தவர்களுக்கு வேலைக்குரிய அனுமதி கடிதம் வந்து சேரும். அதே மாதிரி பல்வேறு சங்கடங்களை நீங்கள் சந்தித்து கொண்டிருந்த நிலையில் இந்த காலம் முழுவதும் பார்த்தீங்க அப்படின்னா உடல் நிலையில் நல்ல முன்னேற்றம் இருக்க பெறுங்க. அதே மாதிரி உங்களுடைய செல்வாக்கும் வெளிப்பட ஆரம்பிச்சிடும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களை பொறு உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் துணிச்சலாகவும் தைரியமாகவும் அனைத்து விஷயத்திலையுமே செயல்பட ஆரம்பிச்சிடுவீங்க. வழக்கு விவகாரம் உங்களுக்கு சாதகமாகவே முடியுங்க. தொழிலில் இருந்த நெருக்கடிகள் விலகி முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம். வருமானம் அதிகரிக்கும். வேலைக்காக முயற்சித்தவர்களின் கனவு நினைவாகும். வேலைக்குரிய தகவல் வீடு தேடி வரும். பெண்களுக்கு மதிப்பு அதிகரித்து காணப்படும். வாழ்க்கை துணையுடன் இணக்கம் உண்டாகலாம். பணியாளர்களுக்கு உழைப்பு அதிகரித்தாலும் அதற்கேற்ற வருமானம் வந்து சேரும். வெளிநாட்டிற்கு செல்வதற்காக முயற்சித்தவர்கள் விருப்பம் நிறைவேறும். விவசாயத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்க பெறுவீங்க. பொன் பொருள் சேர்க்கை இந்த காலகட்டத்தில் உண்டாக பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பல வகைகளில் நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இருக்க பெற போகிறது அப்படின்னு நான் சொல்லணும். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சிந்தித்து செயலாற்றுவதன் காரணமாக அனைத்து விஷயத்திலையுமே உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கிறது. இந்த நேரம் அப்படிங்கிறது உங்களுக்கு பல வகைகளில் நன்மைகளையும் ஆதாய பலன்களையும் உண்டு பண்ணும் அப்படின்னு கூட சொல்லலாம். வெளியூர் வெளிநாட்டு தொடர்புடைய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமான நிலைகளில் அமைய பெறுகிறதுங்க. அதே மாதிரி உங்களுடைய கனவுகள் ஆசைகள் நிறைவேறக்கூடிய நேரமாகவும் இந்த காலம் அமையப்பெறப்போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த நேரத்தில் நீங்கள் எந்த ஒரு முயற்சிகளை மேற்கொண்டாலும் அதில் வெற்றியும் சுபமும் கண்டிப்பாக கிடைக்கப்பெறுங்க. அனைவரும் உங்களுக்கு சாதகமாகவே நடந்தும் கொள்வாங்க. அதே மாதிரி உற்றார் உறவினர்கள் மத்தியில் நீடித்து வந்த பலதரப்பட்ட பிரச்சனைகளும் ஒரு முடிவுக்கு வருங்க. சுமூகமான உறவு இந்த காலகட்டத்தில் ஏற்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த நேரத்தில் நீங்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு செயலாக இருந்தாலும் மற்றவர்கள் பாராட்டக்கூடிய வகையில் அவை அமையப்பெறும் அப்படின்னு தான் சொல்லணும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் அனைத்துமே கைகூடி வரக்கூடிய ஒரு நேரம் அப்படின்னு கூட சொல்லலாம். மாணவர்களினுடைய கனவு பலித்தமாகக்கூடிய ஒரு காலகட்டம் வந்துவிட்டது அப்படின்னு கூட சொல்லலாம். இருப்பினும் உடல் ஆரோக்கியம் ரீதியாக சற்று கவனமாக இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்றுங்க.
உடல் ஆரோக்கியம் ரீதியாக நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகளில் சற்று சரிவும் பின்னடைவும் ஏற்படலாம். அதனால் மருத்துவ செலவுகள் உங்களுக்கு அடிக்கடி ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இருப்பினும் உடல் ஆரோக்கியத்தில் அதீத கவனத்தை நீங்கள் மேற்கொண்டீங்க அப்படின்னா ஓரளவிற்கு மருத்துவ செலவுகளை உங்களால் கட்டுப்படுத்த முடியுங்க. ஆரோக்கியமான உணவுகளை நேரத்திற்கு எடுத்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அனைத்து விஷயத்திலையுமே சற்று கவனமாக இருக்க பாருங்க. உங்களுக்குரிய பரிகாரமாக நவக்கிரகத்தில் இருக்கக்கூடிய கேது பகவானை வழிபட உங்களுடைய விருப்பம் அனைத்துமே நிறைவேறும்.